நிறைய விஷயங்கள், சமயப்பணி மொழிப்பணி மட்டும் இல்லாம சமுதாய பணியும் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு. சில ஆதீனங்கள்லாம் சமய பணிகள்லேயே மூழ்கிடுவாங்க, தமிழ் பணிகள்லேயே மூழ்கிடுவாங்க. சமுதாய பணின்னு வரும்போது அதுக்கான நேரம் இருக்காது. பெரும்பாலும் பெரிய பெரிய ஆதீனங்களுக்கெல்லாம் அதுக்கான நேரம் இருக்காது, அல்லது மிகச்சிறிய அளவில் அதை செய்து இருப்பாங்க. ஆனா சமுதாய பணியை செவ்வனே செய்து முடித்தது சாந்தலிங்க அடிகளார். அவர் வந்து என்னோட மனம் ரொம்ப மிக கவர்ந்தது. ஏன்னா எனக்கு விஷயம் எங்க இருக்கனால, இப்பதான் துறவேற்றதுனால எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. அப்ப மூத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. குறிப்பா அடிகளார் அவர்கள் வந்துட்டு உணவு கட்டுப்பாடு அவ்வளோ அழகா பேணி காத்தாருன்னு சொல்லுவாங்க. இந்த மிளகா, பச்சை மிளகா சேர்க்க மாட்டாங்க. இன்னைக்கு சாம்பார்ல நாங்க என்னென்னமோ சாப்பிட்றோம், அதெல்லாம் கால சூழ்நிலைக்கு வந்துட்டு சமன்படுத்திக்கிட்டு சரி போகட்டும் என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சாப்பிட்றோம். ஆனா அடிகளார் அவர்கள் அதுல குறிப்பா பச்சை மிளகா, புளி, காரம் இதெல்லாம் ரொம்ப அறவே தவிர்த்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாத இன்னைக்கு சமையல் நமக்கு நல்லா இருக்காது. ருசி வேணும்னு கேக்குது. இன்னைக்கு சன்னியாசிகளுக்கு கூட ருசி கேக்குது. ஆனா அவங்க அதுக்கெல்லாம் முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டியிருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட சத்குருக்களுக்கு, ஏன்னா நமக்கு முன்னோடியா ஒருத்தர் வாழ்ந்து காட்டணும். எல்லா குருமார்களும் குருமார்கள் கிடையாது. குருமார்களில் எவர் சிறந்தவர், தன்னுடைய இறை ஞான அனுபவத்தை எவர் ஒருவர் எழுதி பதிவித்து அதை தன்னுடைய சீடனுக்கு வழங்குகிறாரோ அவர்தான் சத்குருநாதர். சத்குருக்கான இலக்கணமே அதுதான். இறை அனுபவத்தை தனக்குள்ள மட்டும் வச்சுக்கிட்டு பரிபூரணம் ஆயிடுறது சத்குரு, அது பூரணத்துவம் கிடையாது. தன்னுடைய சிவஞான அனுபவங்களை அவர் சாத்திரமாக செய்ய வேண்டும். அதை தன்னுடைய சீடனுக்கு கொடுக்க வேண்டும். சீடனும் சாதாரண சீடனா இருக்கிறதுக்கு ஒரு சாதாரண அந்த சத்குருநாதர் விரும்ப மாட்டார். சீடனையும் தன்னை போலவே சற்சீடனாக, இந்த பதத்தை ரொம்ப குறிச்சுக்கணும். எல்லா சீடர்களும் எல்லா குருவும் சத்குருவாக முடியாதுங்கிற மாதிரி எல்லா சீடனும் சற்சீடனா ஆக முடியாது. சீடனில் எவன் ஒருவன் மற்ற சாத்திரங்களையும் மற்ற மந்திர வழிபாட்டு முறைகளையும் தோத்திரங்களையும் கற்பதற்கு முன்னால தன்னுடைய குரு அவருடைய சிவஞான அனுபவத்துல பெற்ற அறிவை மெய்ப்பொருளை குருவாயிலாக குருவின் திருவாய் மூலமாக பெற்று அதை அதன்படி நின்று ஒழுகி நடப்பானேயானால் அவனுக்கு பெயர் சற்சீடன். இதை திருமந்திரத்துல திருமூலர் அழகா 2 அதிகாரத்துல சொல்லுவாரு. சத்குருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, சற்சீடனுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. 2 அதிகாரத்திலையும் அந்த குருவுக்கு உண்டாகப்பட்ட இலக்கணத்தையும் சொல்லியிருப்பாரு, சீடனுக்கு உண்டாகப்பட்ட இலக்கணத்தையும் சொல்லியிருப்பாரு. திருமூலர் நம்ம திருவாவடுதுறையில தான் 3000 ஆண்டுகள் இருந்து கோடி ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் 3000 பாடல்கள் பாடி இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்க போறது எல்லாத்தையும் அன்னைக்கே சொல்லிட்டாரு. எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடியோ தெரியாது நமக்கு.
3000 பாடல்கள்னா 3000 ஆண்டுகள் அவர் நிட்டையில் இருந்து இப்பூமியில் வாழ்ந்து அந்த உடலை வைத்து கொண்டு இருந்து அவர் எழுதியிருக்க வேண்டும். நமக்கு திருமுறையெல்லாம் கிடைச்சே கூட எவ்வளோ ஆயிரம் வருஷம் ஆகி போச்சு. அப்ப அதுக்கும் முன்னாடி ராஜராஜ சோழன் கண்டெடுத்த போதே அது மிகப்பெரிய மிக பழமையான தொன்மையான விஷயமா அறியப்பட்ட ஒரு விஷயம். அப்ப அதுக்கும் முன்னாடி திருமூலர் திருவாவடுதுறையில உட்கார்ந்து எழுதியிருக்காரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்ப அதுல திருமந்திரத்துல இவ்வளோ அழகா எல்லாத்துக்கும் இலக்கணம் வரைஞ்சிருக்காரு சுவாமி திருமூல நாயனார். அப்ப சற்சீடன் அப்படின்னு சற்குரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சற்குரு என்ன பண்ணுவார்? அதாவது அதுக்கு முன்னாடி சத்குருவோட இலக்கணத்தை சொல்றதுக்கு முன்னாடி சைவத்துல சைவர்களுக்கு மாத்திரமே கிடைத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சைவர்களுக்கு மாத்திரம்தான் பதி பசு பாசம்ங்கிற முப்பொருள் உண்மை போதிக்கப்படுது. சைவர்களுக்கு மாத்திரம்தான் மெய்கண்ட சாஸ்திரம் போதிக்கப்படுது. அது மெய்ப்பொருள். அதனாலதான் அந்த மெய்ப்பொருளை கண்டதனால், கண்டு உணர்ந்து போதித்ததனால் அவர் பெயர் மெய்கண்டார். சுவாமிக்கு குரு பூஜை இப்ப ஐப்பசி சுவாதியில வரப்போகுது. தீபாவளி அன்னைக்கு குரு பூஜைன்னு நினைக்கிறேன். சைவர்களுக்கு மாத்திரம்தான் இறைவன் நேரில் தரிசனம் கொடுப்பார். சைவர்களுக்கு மாத்திரம்தான் இறைவன் அவரது திருமேனியை தீண்டுவார். என்ன சாமி ஏதோ சொல்லுதுன்னு நினைக்கிறீங்களா? சற்குரு அப்படிங்கிற பதத்துல நிற்கும் போது ஆச்சாரிய ரூபத்தில் இறைவன் ஆச்சாரியருடைய அறிவினில் விளங்கி நிற்கும் போது குருவே சிவம் ஆகிறார். அப்ப சைவர்களுக்கு குருவை பார்த்தா என்ன, சிவபெருமானை பார்த்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதானே. அப்ப வேற எந்த ஒரு சமயத்திற்கும் இறைவன் நேரடியாக காட்சி தராத போது சைவத்தில் மட்டும் சைவர்களுக்கு மாத்திரம் அவன் குருவின் அறிவு மூலம் நின்று குருவின் செய்கைகள் செயல்பாடுகள் மூலம் தனக்கு எல்லாத்தையும் உணர்த்தி விட்டு இறைவன் காட்சி கொடுக்கிறாரா இல்லையா? அப்ப குருவும் சிவமும் ஒன்றுதானே. குருவே சிவம் என கூறின நந்தின்னு திருமூலர் அதுக்கும் ஒரு இலக்கணம் வகுத்துட்டாரா? அதுக்கும் ஒரு சூத்திரம் நமக்கு கொடுத்திருக்காரா? அப்ப இந்த குரு இப்பேற்பட்ட குருக்கு சீடனை இப்படியெல்லாம் பதப்படுத்தி அவனை பட்ட தீட்டி தீட்டி பக்குவப்படுத்தி வர குரு சத்குருநாதர்களுக்கு தன்னுடைய இறை ஞான அனுபவங்களை அந்த போதித்து அவனை இன்னும் மென்மேலும் தனக்கு நிகரான தன்னை விட உயர்ந்த ஒரு பதத்திற்கு அவனை இட்டு செல்லும் குருமார்களுக்கு இந்த மாதிரி விழாக்கள்லாம் நிச்சயமா சைவத்துல எடுக்கணும். இதுக்கு முன்னாடி எப்படியோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி நூற்றாண்டு விழாக்கள் இதெல்லாம் இப்ப அடுத்தது தர்மபுரத்துல கூட விழா உண்டுன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அந்த பிறந்த நாள் விழா முன்னிட்டு நிறைய காரியங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம குருமகா சன்னிதானங்கள் திருவாவடுதுறையிலையும் அளப்பரிய விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் இந்த மாதிரி விழாக்கள் எடுக்கும் போதுதான் அவர்களுடைய அந்த அவர்களுடைய சாதனை வெளிப்படும். எல்லா சீடர்களுக்கும் எல்லா அந்த பின்பற்றக்கூடிய அடியவர்களுக்கும் அந்த ஞான சொத்து அழகாக போய் சேரும். அதற்கு இந்த மாதிரி விழாக்கள்லாம் அதிக வேண்டும். சரி, சத்குரு அப்படிங்கிற ஒரு பதத்தை சொன்னேன் இல்லையா? சத்குரு என்ன செய்வார் அப்படிங்கிறதுக்கு திருமூலர் அழகா ஒரே செய்யுள்ல சொல்லிட்டார். பத்தி பணித்து பரவும் அடி நல்கி சுத்த உரையால் துரிசு அற சோதித்து சத்தும் அசத்தும் சதசத்தும் காட்டலால் சித்தம் நிறையே சிவகுருவானே. ரொம்ப அழகான செய்யுள். பத்தி பணித்து, பத்தி அப்படின்னா பக்தி தான். முதல்ல தன்னை நாடி வந்த சீடனை குருநாதர் பக்தியில ஆழ்த்தணும். இறைவனது செய்கைகளை, இறைவனது அந்த அருள் செய்கைகளை அவனுக்கு போதித்து அவனை பக்தியில ஆழ்த்தி பணித்து அவனோட மும்மலங்களையும் குருநாதர் ஒடுக்குவார். சிவபெருமான் குருவின் அறிவில் நின்று அந்த சீடனுடைய மும்மலங்களையும் ஒடுக்குகிறார். அப்ப பத்தி பணித்து அவனை பக்தி செய்ய சொல்லி அவனது மலங்களை நீக்கி பரவும் அடியை நல்கி. அது என்ன பரவும் அடி அப்படின்னா, சிவபெருமானோட திருவடி யாராவது ஒருத்தருக்கு ருத்ராட்சம் அணிந்தவருக்கும் விபூதி தரித்தவருக்கும் மட்டுமா சொந்தமானது? உலகத்துல இருக்க எல்லா உயிர்களிலும் அந்த திருவடி இருக்கு இல்லையா? எல்லா உயிர்கள் மேலையும் அந்த திருவடி பதிந்திருக்கு இல்லையா? அப்ப அது பரவிய திருவடி இல்லையா? எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது தானே. இன்னைக்கு அந்த உயிர் ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம், நாளைக்கு அது சிவபெருமான அடையாளம் காணலாம், நாளை மறுநாள் அது அடியாராகலாம், அதற்கும் அடுத்த நாள் அது துறவே ஏற்கலாம். அடியேனை போல. அடியேன் எங்கேயோ இருந்த, என்னென்னமோ பண்ணிட்டு இருந்த, தமிழ்நாட்டிலே கிடையாது, எவ்வளோ நாடுகள்ல எவ்வளோ மற்ற மாநிலங்கள்ல வாழ்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அடியேனை ஆட்கொண்டான் சிவன். சிவன் ஆட்கொண்டதுக்கு அப்புறம் எங்க கொண்டு வந்து நிறுத்தினா, அடுத்தது அந்த திருவருள் கடாட்சம் இருக்கிறதுனால அடுத்த நிலைக்கு கொண்டு வரான், வழிபாடு செய்ய வைக்கிறான், திருவேடம் பூண வச்சான். அதுக்கப்புறம் குருவை கண்ணில் காட்டினான், சரணாகதி அடைய வைத்தான், துறவு ஏற்க வைத்தான். இப்ப அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போவோம். அப்ப திருவடி விபூதி தரித்தவனுக்கும் ருத்ராட்சம் தரித்தவருக்கும் மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களுக்கும் இருக்கு. நீங்க நினைச்சு பார்க்காதவங்க எல்லாம் நாளைக்கு சைவ சன்னியாசியா வந்து நிப்பாங்க இல்லையா? அப்ப அந்த பரவம் திருவடியை நல்கி சுத்த உரையால் துரிசர சோதித்து, சுத்தமான உரை. அது எப்படி சுத்தமான உரை? சுத்தமான உரைன்னா இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. குரு தன்னுடைய சீடனுக்கு உபதேசிக்கிற மந்திர சுத்த முறை.
அந்த பஞ்சாட்சர மந்திரம். மற்ற எல்லா மந்திரமும் ஓதுறதுக்கு முன்னாடி அந்த மந்திர சுத்தின்னு ஒண்ணு செய்ய வேண்டி வரும். ஆனா இந்த மந்திரம் எல்லாத்தையும் சுத்தி பண்ணிடும். அதனாலதான் இதுக்கு பேர் சுத்த உரைன்னு வச்சிருக்காங்க. அந்த சுத்த உரையை அவனுக்கு கொடுத்து அவனை துரிசர சோதித்து அவனுக்கு ஐய குற்றமும் திரிவு குற்றமும், இன்னைக்கு வழிபாட்டுல இருக்கவங்களுக்கு எவ்வளோ சந்தேகங்கள், எவ்வளோ விஷயம் அவங்களுக்கு தெரியாத இருக்கு, ஐய குற்றம் திரிவு குற்றம்னு. அப்ப அதையெல்லாம் நீக்கி, இதனாலதான் குருநாதர்கிட்ட போய் தீட்சை வாங்கணும். சரியான ஆச்சாரியா பெருமக்கள்கிட்ட போய் நம்ம தீட்சை வாங்கணும். எல்லாரும் தீட்சை கொடுக்கறாங்க இல்ல, இந்த மாதிரியான குரு பீடங்கள்ல அமர்ந்திருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்களிடம் நீங்க தீட்சை வாங்கினால்தான் உங்களுடைய மும்மலங்களை சிவபெருமான் குருவின் அறிவில் நின்று நீக்குவார். உங்களுக்கு போதிக்க வேண்டிய எல்லா சிவஞானத்தையும் பெருமான் அவர் கொடுப்பார். அப்ப அந்த சுத்த உரையால் துரிசர சோதித்து அவனை பட்டத்தீட்டி சோதித்து சோதித்து இப்ப சரியாயிட்டானா, இந்த நிலையில பக்குவம் அடைஞ்சிட்டானா, அப்ப இன்னொரு தேர்வு வைப்போம், இன்னொரு பரீட்சை இருக்கு, அதுல அவன் பக்குவம் அடைகிறானா, எல்லாத்தையும் பண்ணி அவனை மென்மேலும் உயர்த்தி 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 சத்தம் அசத்தம் சதசத்தம் காட்டலால். இங்கதான் பதி பசு பாசம். இந்த பதி பசு பாசம்னா பதிங்கிறது இறைவன், பசுங்கிறது மனிதர்களாக உயிர்களாகிய நாம், பாசம்ங்கிறது நம்மை பிணைந்திருக்கக்கூடிய அந்த மும்மலங்கள்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோட இயல்புகள், அது எப்படி வேலை செய்யும், அது எப்படி நம்மளோட வாழ்க்கையோட நம்மளோட இந்த உடலோடையும் இந்த மனதோடையும் எப்படியெல்லாம் பிணைந்திருக்கு, அதுல இருந்து விடுபடுறதுக்கு நமக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் மிக தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா சைவ சித்தாந்த வகுப்பு நீங்க கலந்துக்கணும். அந்த வகுப்புல நீங்க எல்லாம் சேர்ந்து படிக்கணும். அதை செவ்வனே செய்து வருவது திருவாவடுதுறை ஆதீனம், அதற்கு அடுத்தாற் போல தர்மபுர ஆதீனமும் செய்து வருகிறது. இந்த மாதிரி வகுப்புகள்ல நீங்க கலந்து படிக்கும் போதுதான் அந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம அதை சம்பந்தம் படலைனாலும் அந்த விஷயம் நம்ம காதுக்குள்ள போயிடும். ஆன்மாக்கு சேர வேண்டிய தகவல் போய் சேர்ந்துரும். நாளைக்கு அந்த ஆன்மா கரெக்டா அந்த ஆன்மாக்கான அந்த அந்த ஞான வாயிலை இறைவன் திறக்கும் போது அந்த ஆன்மா இதையெல்லாம் ரீகால் பண்ணும். ஓ, இதை தான் அன்னைக்கு படிச்சோம்ல, அப்ப இதெல்லாம் இப்ப வேலை செய்யுது, இதையெல்லாம் நம்ம இப்ப அனுபவபூர்வமா உணர்றோம் அப்படின்னு அந்த ஆன்மா ரியலைஸ் பண்ணி அன்னைக்கு அந்த சிலபஸை அந்த சப்ஜெக்டை தனக்கு வழங்கிய குருநாதருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கும். அப்பதான் அது குருவை உணரும். அப்ப சுத்த உரையால் துரிசர சோதித்து சத்தம் அசத்தம் சதசத்தம் காட்டலால் சித்தம் இறையே சிவகுருவாமே அப்படிங்கிறாரு. இவ்வளோ அசைன்மெண்ட்ஸ் அவருக்கு இருக்கு. கைலாசத்துல இருந்து இங்க இருக்கக்கூடிய பீடாதிபதிகளுக்கு அவ்வளோ அசைன்மெண்ட்ஸ் இருக்கு. ஒரு சீடனை இப்படி எல்லாம் பக்குவப்படுத்தி நெறிமுறைப்படுத்தி கொண்டு போறதுனால அந்த சீடனுக்கு சித்தமெல்லாம் சிவம்னு சொல்ற மாதிரி சித்தமெல்லாம் குருவா போயிடுவார். எல்லா செயல்களிலும் குருவை பார்க்க ஆரம்பிச்சுடுவான். அப்படி அந்த சீடன் மென்மேலும் பெருகி வளர்ந்து வளர்ந்து அவனோட அறிவு பெருகி சிவஞானத்தோட ஐக்கியமாகி சிவஜோதியில கலப்பான். அதுக்கு மிக உறுதுணையாக இருப்பது இந்த குருநாதர்கள் தான். அதனால இந்த சத்குருநாதர்களுக்கு நம்ம மிக அவங்க முன்னாடி நம்ம ரொம்ப பணிவா நடந்துக்கணும். இன்னொரு விஷயம், அவங்கள எந்த இடத்துலையும் போற்றணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு சீடனுடைய கடமை சிவபெருமானை வணங்குறதுக்கு முன்னாடி குருவை வணங்குறது தான். குரு இல்லைன்னா சிவம் இல்லை. சாமி ஏன் இப்படிலாம் சொல்லுதுன்னு நினைச்சுக்க கூடாது. திருவருள் எல்லா உயிர்களுக்கும் பாத்திரப்பட்டது. எல்லா உயிர்கள் மேலும் அந்த திருவடி கடாட்சம் உண்டு. ஆனா காட்டுல ஏதோ ஒரு அடர்ந்த காட்டுல, அடர்ந்த வனப்பகுதியில ரொம்ப அபூர்வமா பூத்திருக்கக்கூடிய பூவில் இருக்கக்கூடிய தேன், அதுதான் குருவருள். அதை தேனீக்களாகிய நாம் எந்த தேனி போய் அந்த அந்த பூவுல மனத்தை அந்த அந்த பூ வெளியிடக்கூடிய அந்த மனத்துல மயங்கி அந்த பூவை போய் அதுதான் சிறந்த தேன் அப்படின்றது பருகிறது இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு சீடனானவன், ஒரு குருவை தேடுபவன் இறை அருளை சுமந்து கொண்டு அந்த தனக்கு ஏற்ற அந்த குருநாதரை அடைந்து அந்த குருநாதர் தனது சிவஞான அனுபவத்தில் பெற்ற மெய்ப்பொருளை அந்த சீடன் அடைந்து அதன்படி நின்று ஒழுகுவான்னா அவனுக்கு முக்தி நிச்சயம். அதனால இதன்படி இந்த இலக்கணங்கள்லாம் ஏன் சொல்றேன்னா, இதற்கு இந்த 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 செயல்பாடுகளுக்கெல்லாம், இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப இலக்கணமா வாழ்ந்து காட்டியவர், நம்மிடையே வாழ்ந்தவர் சாந்தலிங்க அடிகளார் அவர்கள். இதையெல்லாம் கரெக்டா மேட்ச் பண்ணி பாருங்க. அவர் என்ன செஞ்சுட்டு போயிருக்காரு நமக்காக, எத்தனை ஞான விஷயங்களை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு, அதெல்லாம் நீங்க ரீகால் பண்ணலாம். அடியேன் இன்னும் வெளிப்படையா சொல்றேன், அடியேன் இன்னும் முழுதா அடிகளாரை பற்றி படித்தது கிடையாது. மிக ஆழமாகவோ அல்லது பக்கத்தில் இருந்து பார்த்ததாகவோ அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எனக்கு வழங்கப்படலை. ஆனா சில விஷயங்களை காதுல செவிவழி செய்தியா கேட்கும் போது அடியேனுக்கு அந்த செய்கைகள்லாம் இந்த திருமந்திரத்தோட ஒத்து போவதை அடியேன் உணர்ந்தேன். அதனால இந்த திருமந்திரத்தை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அடியேன் இந்த தொடக்க உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னும் இந்த ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் இன்னும் நிறைய சமுதாய பணிகளையும் கூடவே நிறைய தமிழ் பணிகளையும், இன்னைக்கு தமிழ் ரொம்ப தத்தளிச்சு கிடக்குது. இப்ப தமிழ் பணிகளையும் அதனுடன் சேர்ந்து சிவப்பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே ஆற்ற வேண்டும் என்று அடியேன் விண்ணப்பித்துக் கொண்டு இந்த தொடக்க உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.